ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வருஷா வருஷம் நேஷ்னல் அவார்டு வந்து என்னென்ன படங்கள் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ அந்த வரிசையில் வந்து இந்த வாட்டி அனௌன்ஸ் பண்ணும்போது வந்து Parking மூணு அவார்டு கிடச்சிருக்குன்றது கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் டீம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக இது வந்து இதை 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 கொண்டு போய் சேர்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸாக இருக்கட்டும், ப்ரெஸ் மீடியா, இவங்க எல்லாருக்குமே நான் பெரிய நன்றியை சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முக்கியமாக இந்த மூணு விருதுகள் பார்க்கும்போது திரைக்கதை, சிறந்த படம், குணச்சித்திரங்கள், இந்த ஒவ்வொரு விருதும் இந்த வழங்கப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது தனித்தனியாக எந்த அடு அளவில் நீ அந்த உழைப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக படம் இதுக்கு ஒரு ஃபிலிம்க்கு கிடச்ச அவார்டு வந்து எல்லாருமே என்னுடைய ப்ரொடியூசர் இந்த படத்தை நம்பி இதை படமாக பண்ணணும், நான் ஒரு மூணு கதை வச்சுருந்தேன், அதில் இந்த கதையை நீ ஃபஸ்ட்டு படமாக பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், என்னோடய ப்ரொடியூசர் அவங்கள நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியே ஆகணும். சினிஷ் சினிஷ் அண்ணா அவங்க வந்து Soldiers Factory and Passion Studio Sudhan sir. So இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக அவங்க அண்ட் நடித்த ஒவ்வொரு நடிகர்களும் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் கொடுத்த அந்த சப்போர்ட் தான் இன்றைக்கி இது ஒரு பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்ற ஒரு அவார்டு எல்லாருமே சொல்கிறேன், அவங்க கொடுத்த ஒரு ஒரு சப்போர்ட். அண்ட் வந்து ஸ்க்ரீன் ப்ளே இது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இதுக்கு வந்து இதை நான் மட்டும் இதோட ஒரு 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 இதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா எனக்கு பின்னாடி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதுக்கு பயங்கரமாக எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அவங்க பேரை நான் அந்த இடத்துல ரொம்ப மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். விக்னேஷ் பாபு அண்டு விக்னேஷ் வேணுகோபால், அவங்க ரெண்டு பேரும் அடுத்து படம் பண்ணுறதுக்கான அந்த முயற்சியில் இருக்காங்க. ஒருத்தர் படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய பார்ட் இதில் உள்ள ஒவ்வொரு இதுக்கும். என்னுடைய பேர் தனியாக ராம்குமார்னு வருது, பட் அதுக்கு பின்னாடி அவங்க இருக்காங்க. ஸோ அது ஸ்க்ரீன் ப்ளே அவார்டை வந்து நான் அப்படி தான் அது அது கிடச்ச அங்கீகாரத்தை நான் அப்படி பார்க்குறேன். அண்ட் எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து உண்மையிலே அவர் மோஸ்ட் டிசர்விங் பர்சன். அவருக்கு வந்து எனக்கு அவர் அவருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலையோ அப்படின்ற ஒரு இது எனக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. பட் இந்த படத்தில் வந்து அவருக்கு அது கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு லெஜெண்டரி ஆக்டரோட நான் ஒர்க் பண்ணும்போது அவருடைய அனுபவங்களை அவர் ஷேர் பண்ணிக்கிட்டதாக இருக்கட்டும், அவர் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு இந்த படத்தில். ஒரு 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 நம்ம ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப இறங்கி என்ன வேணுமோ அதை அவர் வந்து அதை கொடுத்து அதை இன்னும் எலிவேட் பண்ணி இந்த படத்தில் வந்து அவர் போட்ட எஃபர்ட் ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கு வந்து அவர் இந்த அவார்டு வந்து அவருக்கு மோஸ்ட் டிசர்விங் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதுக்கான மக்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இதை எல்லாருமே அவங்க கொண்டு போய் சேர்த்தாங்க.
முக்கியமாக மிகப்பெரிய பட்ஜெட் படங்கள்னு இருக்கிறதுல வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவாங்க.
ம்
மக்களோட பேசி பேசியே இந்த இது கொண்டாடப்பட்டு பெரிய மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. அது எப்படி பார்க்கணும்? முக்கியமாக ஓடிடிலையும் இது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயத்திற்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துது?
ம் கண்டிப்பாக ஓடிடி வந்து ஒரு பெரிய பங்கு இந்த படத்தை வந்து ஒய்டராக கொண்டு போய் சேர்த்ததுக்கு. ஏன்னா இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஃப்ளட்டு, ஸோ எல்லாருமே வந்து அந்த ஒரு ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷனில் இருக்கும்போது அப்பயும் சில நிறைய பேர் போய் இந்த படத்தை போய் பார்த்தாங்க. தியேட்டரில் பார்த்துட்டு இந்த படத்தை பாருங்கன்னு நிறைய பேர் போய் சஜஸ்ட் பண்ணாங்க. நிறைய மீடியா சப்போர்ட் பண்ணாங்க, இந்த படத்தை பாருங்கள், நாளைக்கு ஓடிடியில் வந்தோடனே இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது மீறி நிறைய அப்போவே நிறைய பேர் பார்த்தாங்க. அண்டு ஓடிடி வந்து பெரிய பங்கு. இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனும்போது தான் எனக்கு இந்த படம் ஆக்சுவலாக ரிலீஸ் ஆன ஒரு ஃபீல் கிடச்சிது. அவங்க தான் இந்த படத்தை ரொம்ப வைடராக ஒரு குளோபலாக கொண்டு போய் சேர்த்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாட் ஸ்டாருக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு நல்ல அந்த ஒரு படம் அப்படிங்கும்போது அது ஓடிடி வந்து அது கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப பெருசு. இதை பார்க்கும்போது இதுக்கப்புறம் வர படங்கள், இதுக்கப்புறம் வர ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு இது நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அண்ட் ஓடிடி வந்து இந்த மாதிரி நிறைய படங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதை கொண்டு போய் ஒடரா ஒய்டராக ரீச் பண்ணணும் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்புகிறேன் நான், அது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி.
முதல் படம்ன்றதே மிகப்பெரிய ஒரு உழைப்போடு வந்திருக்கும். அதுலேயும் மூணு தேசிய விருது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் படத்திலே எடுத்திருந்தது எந்த அளவுக்கு சந்தோஷம்?
அதை கண்டிப்பாக நம்ப முடியல. ஏன்னா அந்த வருஷம் என் கூட டெபுட்டன்ஸாக நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. எல்லாருமே ரொம்ப நல்ல நல்ல படங்கள். கண்டிப்பாக வந்து நான் எனக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இந்த படத்துக்கு எங்கேயுமே அவார்டு கிடைக்கவே இல்லை. நான் ஒரு இன்னும் சொல்லப்போனால் சில அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட என்னை கூப்பிடலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி இத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து எனக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் நம்ப முடியல ஆக்சுவலாக. இதுக்கு ரொம்ப காரணமாக இருந்த, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த எல்லாருக்குமே நன்றி. அது மட்டும்தான் நான் சொல்ல முடியும். ம்
முக்கியமான சமூக இந்த ஒரு பிரச்சனையாக, ஒரு மக்களோட பிரச்சனையாக நீங்கள் எடுத்து அந்த விஷயத்தை படமாக எடுத்து அது ஒரு தேசிய விருதில் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
ஸோ இந்த தேசிய விருதுக்குன்றது இது இதுதான் முக்கியன்ற மாதிரி ஒரு இது இல்லாமல் எது கரெக்டான சரியான படம் எடுத்தால் அது வந்து வெற்றி பெறுன்றதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்குன்னு பார்க்கப்படுது.
ம் ம் ம்
நீங்கள் எப்படி பாருங்க இந்த Parking படத்துக்கு இந்த தேசிய விருது கிடைச்சதுக்கான இன்னும் முக்கியமான விஷயங்கள் என்னென்னு?
கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு அவார்டு அடிக்கணும் அப்படின்றதெல்லாம் இங்கே அதை அதை நாங்கள் நினச்சி இந்த படத்தை பண்ணவே இல்லை. என்னென்னா ஆடியன்ஸை இந்த படம் என்கேஜ் பண்ணும். ஸோ எந்த இடத்துலையும், ஏன்னா இது ஒரு ரெண்டு பேருக்குள்ளே உள்ள ஒரு ஈகோ, ஒரு சின்ன கான்செப்ட். இது வந்து கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே ஆடியன்ஸுக்கு போர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஸோ அது அதை பண்ணக்கூடாதுங்கிறத மட்டும்தான் எங்கள் இன்டென்ஷனாக இருந்தது. இது வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாருமே பார்க்குற பிரச்சனை, ஈகோன்றது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஒரு கிரே ஷேடு, டார்க் ஷேடு எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதெல்லாம் காட்டும்போது இது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும், எல்லா மக்களுக்குமே இது கனெக்ட் ஆகும் அப்படி அந்த ஒரு அடிப்படையில் தான் எடுத்தது. பட் இது நேஷ்னல் அவார்டுக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்ற ஒரு இது கண்டிப்பாக எனக்கு அது இன்னும் நம்ப முடியாமல் தான் இருக்குது. கண்டிப்பாக இதில் நான் க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, எவ்வளோ எவ்வளோ க்ளோஸாக ஒரு ஆடியன்ஸை ஒரு விஷ- ஒரு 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 கண்டென்ட் கனெக்ட் பண்ணுதோ அது வந்து அவ்வளோ வைடராக கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அப்படி தான் வந்து எனக்கு இந்த ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு.
இப்போ ஏற்கனவே இந்த பார்க்கிங் படம் வெற்றிக்கே நிறைய பேர் உங்களோட கவனத்தை ஈர்த்திருப்பீங்க.
ம்
தேசிய விருது வேறு கிடைச்சிருக்கு. முக்கியமாக சினிமா உலகமே இப்போ வந்து அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்
உங்களுக்கு பொறுப்புகளும் ஒரு மாதிரி முக்கியமாக இருக்கும். எப்படி அந்த அடுத்த கட்ட படம்ன்றது உங்களுக்கு எப்படி பார்க்க?
கண்டிப்பாக அது மிகப்பெரிய பொறுப்பு தான் கொடுக்குது. ஏன்னா ஆஹ், அந்த படம் பார்க்கிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் படம் பண்ணும்போதே அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுவும் இப்போ நேஷ்னல் அவார்டு அப்படிங்கும்போது அது இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம என் எப்படி வைக்கணும், எவ்வளோ இதாக என்ன பண்ணணும், இவ்வளோ பேரோட எதிர்பார்ப்பை அடுத்து பூர்த்தி பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்குது. பட் அந்த ப்ரெஷரை வந்து நான் ஒரு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு ஒரு எனர்ஜியாக எடுத்துகிட்டு அடுத்த படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ் சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த படம் நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்னு.